இன்றைக்கு இடஒதுக்கீடு எண்பத்தி ஒன்பதில் வழங்கப்பட்டு இத்தனை ஆண்டுகள் கழித்து அதனுடைய பயனை பயனீட்டை நாங்கள் அளவு செய்கின்ற பொழுது உரிய அளவில் வன்னியர் சமுதாயத்தினர் பயனடையவில்லை என்பதை புரிந்து கொண்டுதான் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்தோம். அம்பாசங்கர் ஆணையத்தினுடைய அறிக்கையின்படி இந்த இடஒதுக்கீடு என்பது வழங்கப்பட்டது. ஜனார்த்தனம் அவர்கள் பரிந்துரையின்படி இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது வழங்கப்பட்டது. இதில் உரிய எங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லுகின்ற பொழுதுதான் நீங்கள் நன்றாக பாருங்கள், தமிழ்நாட்டில் ஒரு தனிப்பெரும் சமுதாயம் என்று சொன்னால் வன்னியர் சமுதாயம். பெரும்பான்மையான மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய மக்கள், உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்தவர்கள், தினக்கூலிகளாக இருக்கக்கூடியவர்கள், மாத சம்பளத்திற்கு வேலை செய்யக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடிய மக்கள், வீடு இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், நிலம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், அதிக மது விற்பனை செய்யக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது, படிப்பறிவு போதிய அளவில் இல்லாத பகுதியாக இருக்கக்கூடியது, இப்படி மிக மிக பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய சமூகம் வன்னியர் சமூகம் என்பதை சட்டநாதன் அவர்களும் அம்பாசங்கர் அவர்களும் தங்களோட அறிக்கையிலே தெரிவித்து, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கும் வன்னியர் சமுதாயத்திற்கும் அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை என்ற ஒரு வேறுபாட்டை தவிர சமூக நிலையிலும் கல்வி நிலையிலும் பொருளாதார நிலையிலும் இருவரும் ஒரே நிலையில் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். இவருக்கு இவர்களுக்கு சிறப்பு முன்னேற்றத்தை, சிறப்பு சலுகையை, இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல கொடுத்த பரிந்துரை ஆனால் நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்தது.